செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. மழை வருவதற்கு முன்பாக குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை சரி செய்ய வேண்டும் என்று குரோம்பேட்டையில் சமூக ஆர்வலர்கள் ஆர்ப்பாட்டம் செய்தனர். தாம்பரம் மாநகராட்சியில் உள்ள குரோம்பேட்டை நியூ காலனி பகுதியில் உள்ள 14, 15, 16 மற்றும் ஏழுமலை தெரு பகுதியில் குண்டும் குழியுமாக உள்ள எல்லா சாலை மற்றும் கல்வெட்டு பகுதிகளில் உள்ள மழைநீர் கால்வாய்களை தூர்வாரி மழைநீர் தடையின்றி செல்வதற்கு தாம்பரம் மாநகராட்சி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அருகில் உள்ள வீரராகவன் ஏரி முகத்துவாரத்தில் உள்ள குப்பைகளை அகற்ற வேண்டும் என்றும் பல கோரிக்கைகளை வலியுறுத்தி மக்கள் விழிப்புணர்வு சங்கம் சார்பில் தலைவர் சந்தானம் தலைமையில் 20க்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள் பதாகைகளை ஏந்தியபடி மாநகராட்சி அதிகாரிகளை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மழை காலங்களுக்கு முன்பாக இது மாதிரியான வேலைகளை செய்யவில்லை என்றால் நியூ காலனி பகுதி மக்களை ஒன்று திரட்டி மாநகராட்சி முன்பு போராட்டம் நடத்த எங்களை தூண்ட வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டனர்.
அவளை நிலையை பார்த்தியா?
சாலை நிலையை பார்த்தியா?
நாங்கள் கேட்கிறோம், குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம், போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், வசதிகள் கிடைக்கும் வரை போராடுவோம், போராடுவோம்,
மக்கள் நாங்கள் கேட்கிறோம். குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம். உரிமைக்கு குரல் கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம். போராடுவோம், போராடுவோம்.
வேடிக்கை பார்க்கும் பொதுமக்களே,
வேடிக்கை பார்க்கும் பொதுமக்களே, வேடிக்கை பார்க்கும் பொதுமக்களே,
வேடிக்கை பார்க்கும் பொதுமக்களே, வரி செலுத்தும் பொதுமக்களே.
தாம்பரம் நகராட்சி கடந்த பல்லவபுரம் நகராட்சியை முடிஞ்சும் தாம்பரம் நகராட்சியை தொடங்கியும் இந்த சாலை பணியை வந்து இது வரைக்கும் வந்து நம்மளுக்கு செப்பரேட் தரவே இல்லை. ஏன்னா 28வது வார்டு ரொம்ப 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 கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. 14, 15, 16 ஏழுமலை நகர் இந்த தெருவெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய குழி இருக்குது. அதுவும் ஸ்ட்ரீட் பிரேக்கர் பக்கத்துல ஒரு பிரேக் இது இருக்கு, குழி இருக்கு. அது ஏறி நிற்கிறதுல ஒன்று பின்னாடி வந்து இடிச்சிடலாம், ஆக்சிடென்ட் ஆயிடுது. இதுல விபத்துகள் நடந்ததுனால அதனால வந்து கை காலில் ஸ்கிராச் ஆயிடுது, வண்டி சேதமானம் ஆயிடுது. இந்த இதெல்லாம் இருக்கு.
எத்தனையோ தடவை சொல்லி
மழை பெஞ்சா இந்த கீழே வந்து கரெக்டா பாதிக்கிறது வந்து ஏழுமலை நகரம் 16வது தெரு தான் முதல்ல பாதிக்குது. ஏன்னா கரெக்டா வந்து இங்க ஆகிதான் 14வது தெரு வழியா வீரராகவன் வரைக்கும் போகுது. அந்த வீரராகவனுடைய அடைப்பை வந்து இது வரைக்கும் வந்து நகராட்சி வந்து எடுத்து தரல. ஏன்னாக்கா இவங்களுக்கு வந்து வந்து ஆட்கள் இல்லை, ஆட்கள் இல்லைன்றதை காலத்தை தள்ளிட்டே போயிருந்தாங்க. நேற்று வந்து இந்த பகுதி கவுன்சிலர்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. அதுல வந்து 10ஆம் தேதி வந்து நடைபெறும், செப்டம்பர் 10ல வந்து நடைபெற நாங்க வந்து ஒத்துழைப்பு தருகிறோம் என்று சொல்லியிருக்காங்க. ஆனா எந்த விதத்துல நாங்க நம்புறதுன்றது தெரியல. ஏன்னா இது கரெக்டா 12 வருஷமா காலமாக இது கண்டிப்பாக நடந்து கொண்டே இருக்கிறது. இதை மேற்கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பல்லவபுரம் நகராட்சியாக இருந்தாலும் சரி, தாம்பரம் நகராட்சியாக மாறியுள்ள பகுதிகளில் எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரைக்கும் எடுக்கவில்லை என்றது வருந்தத்தக்க செயலாகும்.
வரி மட்டும் வந்து கண்டிப்பாக ஏற்றினாங்க. பல்லாவரம் நகராட்சினா தாம்பரம் நகராட்சி போகும்போது வரி ஏற்றினாங்க. வரியை நம்ம கட்டின பிறகு கூட சரி, எந்த ஒரு மக்களுக்காக எந்த ஒரு சர்வீஸ் செய்து தரவே இல்லை என்றது வருத்தத்தோடவும் பகுதி மக்கள் சார்பாக நான் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
குரோம்பேட்டை நியூ காலனி குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் தாம்பரம் மாநகராட்சி அகேன்ஸ்டா கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டிருக்கோம். நம்ம இருக்கிறது தாம்பரம் மாநகராட்சி 28வது வார்டு ஏழுமலை நகர். 28வது வார்டு போல அனைத்து ரோடுகளும் குண்டும் குழியுமாக தான் இருக்கு. இது குண்டும் குழியுமான ரோடு அல்ல, சாலை அல்ல, மரண சாலையை தான் சொல்லணும். தாம்பரம் மாநகராட்சி மரண நகராட்சியா இல்ல மாநகராட்சியான்னு சந்தேகமா இருக்கு. இதுக்காக ஜோனல் சேர்மன் 2 பேரும் நம்ம கொடுத்துருக்கோம் லெட்டரு, நகராட்சி கமிஷனர் கொடுத்துருக்கோம், கலெக்டரும் கொடுத்துருக்கோம். ஆனா எந்த வித பிரயோஜனம் இல்லை. கமிஷனர் மாறுறாங்க, ஆணையர் மாறுறாங்க, ஆனா இந்த ரோடோட கதி மட்டும் மாற மாட்டேங்குது. இது அப்படியே தான் இருக்கு. ஒவ்வொரு கமிஷனர் வரும்போதும் கொடுக்குறோம், ஆனா யாருமே ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இது மட்டும் இல்ல, வீரராகவன் ஏரி மழைக்காலம் நெருங்கி விட்டது, கால்வாயெல்லாம் தூர்வாரணும். தூர்வாரம் லோ லைன் ஏரியா எங்க நியூ காலனி தான் இது. இது மழை பெய்து கொஞ்சம் மழை பெய்து தண்ணி வந்துடும். இது பல முறை கொடுத்தோம் தூர்வாரம் செய்ய, இது வரைக்கும் தூர்வாரத்துக்கு எந்த ஒரு அடிப்படை இதுவே பண்ணல, அவங்க வசதியே பண்ணல. கேட்டா 1 கோடி சாங்ஷன் பண்ணிருக்கோம், 2 கோடி சாங்ஷன் பண்ணிருக்கோம்ன்றாங்க. ஆன் பேப்பர்ஸ் தான் சாங்ஷன் பண்றாங்க தவிர்த்து ஆளுங்களை வச்சு இது வரைக்கும் செயல்முறையா எதுவுமே செய்யறது கிடையாது. திட்டம் ஒதுக்குறாங்களா இல்லையானே தெரியல. மழை காலத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாலும் தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கு. ஆனா இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னே தெரியல. நம்ம எம்எல்ஏ என்ன பண்றாரு, ஜோனல் சேர்மன் என்ன பண்றாருன்னு தெரியல. ஏன்னா அவங்க எல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணாதான் இதெல்லாம் இதாகும்.
28வது கவுன்சிலர்
இருபத்தாறு கவுன்சிலரு எல்லாமே சரி, மெயினா சேர்மனும் இவரும் எம்எல்ஏ தாங்க பண்ணணும். இதெல்லாம் அவங்க ஓட்டு அவங்க தாங்க மெயின் வருது, அவங்க தான் பண்ணணும்.
வரணும்.
ஆனா இதெல்லாம் சேர்மனும் கவலைப்படவில்லை, எம்எல்ஏவும் கவலைப்படவில்லை. இந்த வாரம் புறக்கணிச்சாங்க அவங்க 2 பேருமே. இதை புறக்கணிக்கிற பகுதியாக தான் இருக்கு. நியூ காலனி 26 வார்டு புறக்கணித்த பகுதியா இருக்கு. குறிப்பா பழைய 38வது வார்டு புறக்கணித்த பகுதியா தான் இருக்கு. இந்த மும்மூர்த்தி நகர், அம்பாள் நகர், இந்திரா நகர், நியூ காலனி, ஏழுமலை நகர், இந்த 17வது தெரு, 15, 16 இதெல்லாம் புறக்கணித்த பகுதியாக இருக்கு. எதையுமே எந்த இதுவும் அடிப்படை வசதியும் செய்யறது கிடையாது. ஆனா வீட்டு வரி, தண்ணி வரி இதெல்லாம் பார்த்து ட்ரைனேஜ் வரி எல்லாம் பார்த்து இங்க இருக்கிற மக்கள் தான் முதல்ல கட்டுறாங்க, வேற யாரும் கட்டுறதே கிடையாது.
சாக்கடை சரியில்லை, பொங்கி வழியுது.
சாக்கடையும் சரியில்லை, பொங்கி வழியுது. சாதாரண மழைக்கு ரோடு தண்ணி தேங்கி நிற்குது. அதே மாதிரி 16வது தெரு, 16வது தெரு அந்த பிரிட்ஜு கீழே பார்த்தீங்கன்னா ஹைவேஸுக்கும் ஸ்டேட் ஹைவேஸ்க்கும் ஹைவேஸ் சர்வீஸ் ரோடு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு தண்ணி நிற்கிறது, ஒரு போக முடியல.
16, 15
எங்க பள்ளம், எங்க மேடு, எங்க கல் இருக்குன்னு தெரியல. விபத்து நிறைய நடக்குது. இதனால நிறைய விபத்து நடந்துதான் இருக்கு. உடனடியாக தாம்பரம் மாநகராட்சி இந்த செய்தியை பார்த்து உடனடியாக ஆக்ஷன் இறங்கணும். சொல்லியிருக்காங்க செப்டம்பர் 10ன்னு. ஏன் செப்டம்பர் 10 நாள் பிரிக்கிறாங்க? ஏன் நாளைக்கே பண்ண முடியாதா? 1ஆம் தேதி பண்ண முடியாதா? இது ஏன் நாள் பிரிச்சு தான் பண்ண அதெல்லாம்?
எங்க அடுத்த கட்ட போராட்டம் தொடரும்.
அதுக்கப்புறம் இல்ல 10 20 தேதிக்குள்ள பண்ணலைன்னா கண்டிப்பா குரோம்பேட்டை நியூ காலனி குடியிருப்போர் நல சங்கம் சார்பாக நம்ம ஜிஎஸ்டி ரோட்லயோ இல்ல மண்டலம் 2 அலுவலகத்துக்கு முன்னாடியே கண்டிப்பா மாபெரும் போராட்டம் நடைபெறும் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.
வந்து விட்டார்கள், துணிந்து நிற்க போகிறார்கள். வாமா வாமா, உங்க தெருவில்.